எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இயற்கை மூலிகையில் நம்ம பார்க்க போகிறது மருதோன்றி. மருதோன்றி அதனுடைய வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி, அழுவானம், மருதோன்றி, ஜவனி, இதுதான் அதோடைய வேறு பெயர்கள். இதனுடைய குணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல் நோய்களை குணமாக்கும், தோலில் தேமலை மறையச் செய்யும், பேதியை உண்டாக்கும், முடி சுருக்கும், முடி உதிர்தல், சொறி சிரங்கை நீக்கும், குட்ட நோய்களை குணமாக்கும், மூட்டு வலிகளை நீக்கும், நகசுற்றை போக்கும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் இந்த மருதாணியில் இருக்குது. இந்த மருதோன்றி சிறுமர இனத்தை சார்ந்தது. இதன் இலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாகவும் உள்ளே வந்து குழியாகவும் இருக்கும். இதன் பூக்கள் வெண்மை நிறமாக இருக்கும். கொத்து கொத்தாக மலர்ந்து அப்படி ஒரு வாசனை வந்து அந்த பூவில் வந்து இருக்கும். இதன் காய்கள் வந்து மூன்று மிளகு பருமனுடையது. மருதோன்றியின் இலையிலேருந்து, மலர்லேருந்து, காயிலேருந்து, பட்டையிலேருந்து, வேர்லேருந்து அனைத்துமே மருத்துவத்திற்கு உதவுகின்றன. மருதோன்றி இலைகளை பிடுங்கி அம்மியில் வைத்து சந்தனத்தை போன்று அரைத்து அதை சுமங்கலிகளும் சிறு சிறுமியர்களும் தங்கள் கைகள்லேயும் கால்கள்லேயும் வச்சுப்பாங்க. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டு கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். செக்க செவேலென சாயம் மாறும். மருதோன்றி வந்து பச்சிலை சாறு உடல் வெப்பத்தில் காய்ந்தும் சிவப்பாக மாறுவது ரசாயன மாற்றத்தின் விளைவு. நுண்கிருமிகளை வந்து தாக்கி அழிக்கும் சக்தி வந்து மருதோன்றி இலைக்கு நிறையாவே இருக்குது. விரல் நகங்களில் மருதோன்றி சாற்றினை பூசுவதால் நகங்களுக்கு இடையே உள்ள அழுக்குகள்லேருந்து தோன்ற அந்த கிருமிகள்லாம் தடுக்கப்படும். நகைச்சுற்று நோய் இருக்கிறவங்க இந்த மருதாணியை வந்து வச்ச உடனேயே கண்டிப்பாக க்ளீன் ஆகிடும். சரும நோய்களை வந்து தடுக்கிறதுல பெஸ்ட்டு மெடிசன் வந்து இந்த மருதோன்றி இலைகள் தான். இந்த இலையினுடைய நிழலில் உலர்த்தி அதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு அதில் கரும்படை, சொறி, சிரங்கு நோய் உள்ளவர்கள் இதனை வந்து நீரில் குழச்சி அந்த நோய் உள்ள இடத்துல அதை தடவிட்டு வரச்சே மூணு மணி நேரம் கழித்து வெந்நீரில் நீங்கள் கழுவினீங்கன்னா அந்த நோய்கள்லாம் கண்டிப்பாக சரியாகும். சருமத்தில் எந்த நோய் இருந்தாலும், தேமலாக இருந்தாலும் சரி, இல்லை புண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி த்ரீ ஹவர்ஸ் அதை வந்து அந்த பவுடரை வந்து நல்லா தடவிட்டு பேஸ்ட்டு மாதிரி தடவிட்டு ஊற வச்சு குளிச்சிங்கன்னா வெந்நீரில். வியர்வை நாற்றம் உள்ளவர்கள் வந்து மருதோன்றி இலையை வந்து நல்லா இடிச்சிட்டு வடிகட்டி அதனுடன் கஸ்தூரி மஞ்சளை சேர்த்து கரைத்து நீராடுவதற்கு முன்பு இதனை வந்து தேகத்தில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரச்சே அந்த வேர்வை நாற்றம் வந்து கண்டிப்பாக இருக்காது. சொறி சிரங்கு உள்ளவர்களும் இந்த மருதோன்றி இலையை வந்து நிழலில் உலர்த்தி குப்பைமேனி இலையோடு சேர்ந்து ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை வந்து உடம்புல தடவி நீங்கள் குளிச்சுட்டு வந்தாலும் கண்டிப்பாக அந்த சொறி சிரங்கெல்லாமும் கம்ப்ளீட்டாக சரியாகும். ஏன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மருதோன்றி பூக்கள் வந்து அவ்வளோ நறுமணம். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தூக்கமே வராதவங்க கூட இந்த இந்த பூவை வந்து தலையில் வச்சுக்கிட்டு வரச்சே என்ன ஆகும்னா இந்த இன்சோமியா ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். தூங்க மாட்டாங்க சில பேரெல்லாம். அது இந்த மருதாணி வந்து அந்த பூ வந்து அந்த தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பெஸ்ட் மெடிசன். அதே மாதிரி மருதோன்றி காய்கள் கூட கொத்து கொத்தாக காய்க்குது இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து வீட்டு வாசலில் தலைக்கு மேலே படாதவாறு கட்டி வைப்பர். இதனால் என்ன ஆகுனாக்கா வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட தேவதைகள் நடமாட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே அது சரியாகும். அதே மாதிரி செல்வ செழிப்பு ஒரு வீட்டில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மருதாணியை வந்து வீட்டில் வந்து வளர்ப்பாங்க. இவ்வளவு மருத்துவ குணங்கள் இந்த மருதாணியில் வந்து இருக்குது. மருதாணியில் முக்கியமான மருத்துவ குணம் என்னென்னா, கையில் நம்ம அந்த ம விரலில் வந்து நம்ம அந்த மருதாணியை கையில் ரெண்டு கையிலையும் வச்சுக்கிறதுக்கு என்ன மருத்துவம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, கைக்குள்ளே தான் அத்தனை நரம்புகளுமே இருக்குது. ஹெட்டுலேருந்து, பீனல்லேருந்து, பிட்யூட்டரியிலேருந்து, மென்டல் நர்வ்ஸ்லேருந்து எல்லாமே இந்த ரெண்டு உள்ளங்கைக்குள்ளே தான் அவ்வளவு உடம்பினுடைய அத்தனை பார்ட்ஸும் இருக்குது. அப்போ இந்த மருதாணி அதில் வைக்கிறச்சே அந்த நரம்புகளெல்லாம் அது வந்து தூண்டப்படுறதுனால ஒரு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனும் ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து இது வந்து கண்டிப்பாக உருவாக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகள் இது எலும்பு அவங்களுக்கு நரம்பெல்லாம் பலவீனமாக இருக்கும், அவங்கெல்லாம் இதை அடிக்கடி மருதாணியை யூஸ் பண்ணி கையில் ரெண்டு கையில் எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே வெளியில் தான், உள்ளே சாப்பிடுங்கன்னு சொல்லலை. வெளியில் வந்து நீங்கள் அந்த மருதாணியை போடுறச்சேயே அந்த சுகர் பேஷண்ட்டுக்கும் அந்த சுகர் வந்து கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி இந்த இலை இது இது வந்து என்னென்னா ரொம்ப பாடி ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த மருதாணியை வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தலையில் முடி வளராதவங்களும் இந்த மருதாணி பவுடர் அவங்களுக்கு கோல்டு இல்லை அப்படின்னா அதோடு சேர்ந்து கரிசலாங்கண்ணியையும் அதே மாதிரி கையாந்திரை இது மூணுத்தையுமே பவுடராக விற்கிது நாட்டு மருந்து கடையில். இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி தலையில் போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் ஃபேஸ் ப ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு நீங்கள் வெந்நீர்லையோ இல்லை பச்சை தண்ணியிலையோ வாஷ் பண்ணுறச்சே முடி நல்லா வளரும். Thank you so much. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.